அவர் காஞ்சிபுரத்தில் தேர்தல் நிற்கிறார் அண்ணா அவர்கள். தேர்தல் நின்னப்ப அவர் எதிர்த்து நின்னவர் யாருன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஊர்லேயே பெரிய வக்கீல் ஒருத்தர், இல்லை டாக்டர், எம்பிபிஎஸ் டாக்டர், அவர் எதிர்த்து நிற்கிறார். யார்? அண்ணாவை எதிர்த்து நிற்கிறார். இப்போ அண்ணா என்ன பண்ணார்? அவரே சிறந்த பேச்சாளர். ஆனால் அவர் என்ன பண்ணார்? தனக்கு ஓட்டு கேட்க கலைவாணர் என்எஸ் கிருஷ்ணனை போய் கூட்டு வந்தார். கலைவாணர் என்எஸ் கிருஷ்ணன் யாருன்னு கேட்டிங்கன்னா இப்போ இருக்க தலைமுறைக்கு தெரியாது. அந்த தலைமுறையில் அவர் மாதிரி ஒரு ஞானி கிடையாது. சிரிச்சுக்கிட்டே எல்லாத்தையும் சொல்லுவார் பாட்டில். கூட்டு வந்தோடனே அண்ணாவுக்கு ஓட்டு கேட்குறாரு. யார் கேட்குறா? கலைவாணர் கேட்குறாரு. எப்படி கேட்குறாருன்னு பாருங்களேன். கேட்டார் பிணிக்கும் தகைவாய்னா என்னன்னு பாருங்க. நம்ம எதிரியும் நம்ம பக்கம் இழுக்கணும் பேச்சில். கலைவாணர் போனோடனே மைக்க பிடிச்சார். அண்ணாதுரைக்கு ஓட்டு போடுங்கன்னு அவர் கேட்கல. அவர் எதிர்த்து நின்னார்ல, அந்த டாக்டரை பற்றி பேச ஆரம்பிச்சார். அண்ணாவை எதிர்த்து நிற்கிறாரே டாக்டர், அவரு எவ்வளவு நல்லவர் தெரியுமா, எவ்வளவு வல்லவர் தெரியுமா? போன வாரம் கூட ஒரு தாயும் பிள்ளையும் உயிரை காப்பாத்திருக்காரு. அதுக்கு முத வாரம் தீயில மாட்டிக்கிட்டு எட்டு பேரை காப்பாத்திருக்காரு. சொல்ல சொல்ல அண்ணாவுக்கு வயிற்றுல புளி கரைக்குது. என்னடா நம்ம கூட்டு வந்திருக்கோம், இவர் அந்த டாக்டரை பத்தியே பேசிக்கிட்டே இருக்காரு. பேசிக்கிட்டே வந்த கலைவாணர் சொன்னாராம், இப்படிப்பட்ட கைராசிக்கார டாக்டர் தான் நம்ம அண்ணாதுரையை எதிர்த்து போட்டி போடுறாரு. யோசிச்சு பாருங்க, இப்படிப்பட்ட அருமையான உயிரை காப்பாற்றக்கூடிய டாக்டர் இந்த ஊரை விட்டு போயிட்டா உங்க கதி என்ன? அதனால டாக்டரை ஆஸ்பத்திரிக்கு அனுப்புங்க, அண்ணாவை சட்டசபைக்கு அனுப்புங்க அப்படின்னாரு. அதை கேட்ட அந்த எதிர்கட்சிக்காரங்க கூட அப்படியே அசந்து போய் நின்ட்டாங்க. நான் ஒரு ஆறு வருஷத்துக்கு முதல்ல காஞ்சிபுரம் போயிருந்தேன். கூட்டத்தில் பேசிக்கிட்டு இருக்கேன். ஒருத்தர் கீழே இருந்து எந்திரிச்சு சொல்கிறாருங்க, அந்த டாக்டர் இன்னும் உயிரோடு இருக்கார் அப்படிங்கிறாரு. தொண்ணூத்தெட்டு வயசாகுதான் அண்ணாவை எதிர்த்து இருந்தவர், அவர் இன்னும் உயிரோடு இருக்கார் அப்படிங்கிறார். எதிரியை நம்பால் ஈர்க்கிற பேச்சு தாங்க நல்ல பேச்சு. பேச்சாளனை கட்டி போடணும்.